அச்சச்சோ, நெருப்பு எரியுது, சல்மான் அண்ணா வாங்க.
அண்ணா, ஃபர்ஸ்ட் சிலிண்டர் ஆஃப் பண்ணுங்கண்ணே.
ஆக்சுவலி இந்த சிலிண்டர் ஆஃப் பண்றதுனால இந்த ஆயில் ஃபயர் ஆஃப் ஆகாது. இது வந்து உங்களுக்கு டெமோவா சொல்லி தரேன் பாருங்க. இது வந்து வீட்டில் நீங்க சமைச்சிட்டு இருக்கீங்க, இது ஒரு எண்ணெய் சட்டி, எண்ணெய் சட்டி ஃபயர் ஆகுது. எண்ணெய் சட்டி ஃபயர் ஆகும்போது நீங்க சிலிண்டர் ஆஃப் பண்றதுனால ஃபயர் ஆஃப் ஆகாது. ஏன்னா மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதுல எண்ணெய் மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நம்ம ஆக்சிஜன் கட் பண்ற மூலியமா தான் நம்ம அந்த ஃபயரை கண்ட்ரோல் பண்ண போறோம். அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க.
அண்ணா, தண்ணி ஊற்றுங்கண்ணா, நெருப்பு.
ஆக்சுவலி இது ஆயில் ஃபயருக்கு நம்ம தண்ணி ஊத்துனா நெருப்பு அணையாது. அது எப்படி நெருப்பு ஸ்ப்ரெட் ஆகுதுன்றதை நீங்க வீடியோ பாருங்க. நீங்க ஆயில் ஃபயர் மட்டும் ஆயிடுச்சு. ஆயில் ஃபயர்னா என்ன அப்படின்னா, நம்ம அடுப்புல நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கோம், மேல ஆயில் இருக்கு, ஆயில் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணாலும் சிலிண்டருக்கு அதுக்கு சம்பந்தம் நெருப்பு எரியும். நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நீங்க தண்ணி ஊத்துனா இதே மாதிரி தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கும். அதை எப்படி ஆஃப் பண்ணணுன்றத மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க. இந்த மாதிரி நெருப்பு எரியும் போது நீங்க ஃபர்ஸ்ட் பயப்படக்கூடாது, ஓகேங்களா? ஒரு நெருப்பு எரியறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். இது லைவாவே நீங்க திங்க் பண்ணிக்கோங்க. வீட்டுல இருக்கும், கிச்சன்ல நெருப்பு எரியுது, ஒரு பாப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்றாங்க இது இப்ப நெருப்பு எரியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிலிண்டர் ஆஃப் பண்றோம். சிலிண்டர் ஆஃப் பண்றதுனால எப்படி ஃபயர் ஆஃப் ஆகும்? ஆஃப் ஆகாது. ஏன்னா மேல ஒரு ஆயில் இருக்கு, அதை எரிஞ்சிட்டு இருக்கும் போது அப்ப மேலதான் நம்ம ஃபயரை கட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு நெருப்பு எரியறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா, அதுக்கு ஆக்சிஜன் தேவை, அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு தேவைப்படுற ஃபர்ஸ்ட் காற்று தேவை, அடுத்தது வெப்பம், ஒரு எரிபொருள். இது நீங்க எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னாக்கா, இந்த தீக்குச்சி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து எரிபொருள். ஆமா, ஏன்னா இது இது ஒரு எரி எரியறதுக்கு தேவைப்படுற ஒரு எரிபொருள். ரெண்டாவது இந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த தேய்க்கிறது, இது வந்து ஹீட். இதனால பாருங்க, இது ஒரு ஹீட், வெப்பம். இது வந்து எரிபொருள், வெப்பம், நார்மலா அது ஆக்சிஜன் காற்று இருக்கு பாத்தீங்களா. இது மூணு ஒன்னா செஞ்சாதான் நெருப்பு எரியும் பாருங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, எப்படி ஒரு தீக்குச்சி எரியுது, ஒரு இதுக்கு எரிப்பொ இது எரிபொருள் இருக்கு, இதுல வெப்பம் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு, நெருப்பு எரியுது. இப்போ வந்து இதுல ஏதாச்சும் ஒன்ன கட் பண்ணா இப்ப நெருப்பு அணைஞ்சிரும். இப்ப எப்படி பாத்தீங்கன்னா, இந்த எரிபொருள் நான் எடுத்துட்டேன், ஆனா வெப்பமும் ஆக்சிஜனும் இருக்கு, எரியாது. ஏன்னா இதுல எரிபொருள் இல்லை. அதே மாதிரிதான் இப்போ இது இது வந்து இந்த ஆயில் வந்து எரிபொருள், சரிங்களா? ஆக்சிஜன் இருக்கு, நெருப்பு தானா பட்டுருச்சு. அப்போ இது வந்து ஹீட்டும் இருக்கு, ஆயில் எரிபொருள் இருக்கு, ஆக்சிஜனும் இருக்கு. இது மூணும் எப்படி கட் பண்றது அப்படின்னா, இது ஆயில் ஃபயரை பொறுத்த வரைக்கும் நீங்க தண்ணியால ஊத்தி அணைக்கவே முடியாது. நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோல, தண்ணி ஊத்துனா எங்கெங்க ஆயில் இருக்கோ அது ஃபுல்லாவே எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு குடிசை வீடா இருக்கு, நெருப்பு எரியுது, நான் தண்ணி ஊத்துறேன், ஆயில் என்ன பண்ணும், எந்த ஸ்ப்ரெட் ஆகுதோ எல்லா இடம் போயிடும். இப்ப சில ஒரு டவலோ ஒரு பெட்ஷீட்டோ அதை போயிட்டு ஈரத்துல நினைச்சிக்கணும், அது மேல போட்டாக்கா ஃபயர் ஆஃப் ஆயிடும்.